ஏன் எங்கேயோ உள்ளவனை கொண்டாந்து, தமிழ் தெரியாதவனை கொண்டாந்து, இந்திக்காரனை கொண்டாந்து வேலையில வந்து போடுறீங்க? மொழி பிரச்சனை இருக்கிறது என்று அந்த மக்கள் பிள்ளைகளை இழந்த அந்த பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் இருந்து தமிழ் பேசுகிறோம், தமிழ் பேசுனா பிரச்சனை கிடையாது. ஹிந்தி பேசினா எப்படி தெரியும்? அவனுக்கு தெரியல. அவன் காதில் வாங்காத கேட்டு சாத்தா விட்டுட்டான். அவனை கவனம் குறைவுனால இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. இல்லைன்னா ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆனால் இது முழுக்க முழுக்க கீப்பர் பண்ண வேலை தான். படுத்து குடிச்சிட்டு தூங்கிட்டாரு.
முழுக்க முழுக்க இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு ரயில்வே நிர்வாகம் தான் இப்போ முழு பொறுப்பு. ரெண்டு பிள்ளைகளை உயிர் போயிடுச்சு. முடியல, பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகளை.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது, கடலூர் அருகே செங்கனாங்குப்பம் என்கின்ற அந்த பகுதியிலே பள்ளி வேன் ரயில் தண்டவாளத்தை கடக்கின்ற போது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டு 3 மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் சில மாணவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிகழ்வு என்பது மிகவும் வருத்தமான ஒன்று, வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இறைவன் அந்த பொறுமையை வந்து தர வேண்டும். இதுல நாம எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்திலே ரயில்வே கேட் இருக்கிறது. கேட்டை பராமரிக்கக்கூடிய நேரத்துக்கு மூடி திறக்கின்ற ரயில்வே கேட் கீப்பர் இருக்கிறாரு. இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சு? பொதுமக்கள், வெகுஜன மக்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரயில்வே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த முரண்பட்ட தகவலை பாருங்களேன். ஆரம்பமா என்ன சொல்றாங்க, ரயில்வே கேட்டை வந்து மூடக்கூடிய அந்த நேரத்துல என்ன சொன்னாங்களாம், நீங்க வந்து கேட்டை மூடிடாதீங்க, நாங்க வந்து கிராஸ் பண்ணி போயிடுறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அடுத்து என்ன சொல்றாங்க, மூடி இருந்துச்சு கேட்டு. ரெண்டு அவங்க சொல்றதுதான், ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. மூடி இருந்த கேட்டு, அந்த கேட்டை என்ன செஞ்சாங்கன்னா, திறங்க, நாங்க ட்ரெயின் வரதுக்குள்ள நாங்க போயிடுறோம் என்று ரயில்வே இந்த மாதிரி முரண்பட்ட தகவலை வந்து சொல்வதை நம்ம பார்க்கிறோம்.
அவர் என்ன சொல்றதுன்னா, கேட்டு க்ளோஸ் பண்ணி தான் இருந்தா, ஆனால் டெய்லி வந்து இந்த டிராஃபிக் நிறையா இருந்தது, டூ வீலர்ஸ் வந்து ஓப்பன் பண்ண சொன்னாங்க, அதனால வண்டி வர்றதுக்குள்ளே பண்ணிடலான்ட்டு நான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் வண்டி வந்துட்டு இல்லை, இது நான் இன்டர்லாக் கேட் இல்லையா, அதனால வந்து ஒன்லி பிஎன் எக்ஸ்சேஞ்ச் வரும் நம்பர். எஸ்எம் ஒன்று மாதிரி நான் வண்டி விட போகிறேன்னு சொல்லுவார். இவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கணும் அந்த டைமில். அதுதான் பண்ணியிருக்காரு. 7:06க்கு அதான் பண்ணியிருக்காரு. ரெக்கார்டு படி அப்படிதான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு இது பண்ணதுக்காக ஒரு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ப்ரைவேட் நம்பர்னு சொல்லுவாங்க. அது வேற யாருக்கும் தெரியுது, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அது என்ன நம்பர், எஸ்எம் ஒரு நம்பர் சொல்லுவார், இவர் ரெக்கார்ட் பண்ணுவார், இவர் ஒரு நம்பர் சொல்லுவார், அவர் ரெக்கார்ட் பண்ணுவார். ஸோ அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். நான் வந்து கேட் க்ளோஸ் போகலான்ட்டு ட்ரெயின் விட்டுருக்கோம்.
இப்போ
சார், பப்ளிக் சொன்னா திறந்து விட்டுருவாரா? அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா?
இப்ப நாம எழுப்பக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கேட் கீப்பருக்கு தான் தெரியும் ட்ரெயின் வந்து எத்தனை மணிக்கு வருது, அவங்கவுங்க பார்த்து போய்க்கிட்டோம். அது எதுக்கு கேட்டு, எதுக்கு கேட் கீப்பரு? திறந்து விட்டா ட்ரெயின் வரும்போது மோதாதா, ஆக்சிடென்ட் நடக்காதா, உயிரிழப்பு வந்து ஆகாதா? மக்கள் அழுத்தம் கொடுத்தாங்க அதனால தான் திறந்தாரு, திறந்தது தப்பு தான். என்னதான் வந்து மக்கள் அழுத்தம் கொடுத்து திறக்காம தானே இருக்கணும். மக்கள் அழுத்தத்தினால தான் திறக்கப்பட்டுச்சு அப்படின்றத வந்து கொண்டு வராங்க.
தெற்கு ரயில்வே வெளியிட்ட அந்த அறிக்கையில், பள்ளிக்கு சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்று வேன் ஓட்டுநர் வற்புறுத்தியதால் கேட் கீப்பர் கேட்டை திறந்தார். ரயில்வே ரயில் இயக்கங்களின் பாதுகாப்பு விதிகளின்படி அவர் கேட்டை திறந்திருக்க கூடாது. கேட் கீப்பர் பாதுகாப்பு விதிகளை மீறியதால் அவர் தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அப்போ அது போன்று இல்லை. அப்போ அந்த மாணவர் அந்த டிரைவர்லாம் என்ன சொல்றாங்க, திறந்து தான் இருந்துச்சு. இதுல முழுக்க முழுக்க இந்த கேட் கீப்பருடைய அலட்சியம் என்பதுதான் இருக்கிறது. இன்றைக்கு 3 உயிர்கள் வந்து பறிபோய் இருக்கிறது. சாதாரண ஒன்னா இது. ரயில்வே சொல்லக்கூடிய இந்த தகவல் இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுல இன்னொரு உண்மை என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரயில்வே கேட் கீப்பர் மது அருந்தி விட்டு நல்லா படுத்து தூங்கி விட்டார். இவருக்கு ரயில் வந்ததும் தெரியல, இந்த விபத்து குறித்தும் அவருக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று பொதுமக்கள் சொல்லக்கூடிய தகவலை வந்து நாம பார்க்கிறோம்.
தயவு செய்து இதுக்கு என்ன ஆக்ஷனோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பற்றி பொதுமக்கள் அந்த வேன்காரர் ரிப்போர்ட் எல்லாமே கேட்டு நடவடிக்கை எடுங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க கீப்பர் பண்ண வேலை தான். படுத்து குடிச்சிட்டு தூங்கிட்டாரு.
ஆனா இந்த மாதிரி அலட்சிய போக்கினை சரி செய்ய வேண்டும். அடிப்பட்ட இந்த மாணவர் விசுவாச சொல்றாரு, இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்கிறது, அப்போ கூட கேட் கீப்பர் வந்து வரல என்பதை இந்த மாணவர் மிக தெளிவாக பதிவு செய்கிறார். கேட்டு வந்து மூடும் போது திறக்க சொன்னாங்க, அந்த இதெல்லாம் இல்லை, கேட்டு திறந்துதான் இருந்துச்சு. அவர் சொல்றது முற்றிலும் வந்து பொய். இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து விபத்து நடந்து கூட அவர் வந்து வரவே இல்லை என்று அடிபட்ட அந்த விசுவாஸ் என்ற மாணவர் வந்து சொல்றார்.
யார் யாரோ பக்கத்தில் இருந்தவங்களாம் பார்த்துட்டு வராங்க. ஆனால் அந்த கேட் கீப்பர் உள்ளே உட்காந்துட்டு இருந்தார். அவர் கேட்டால் வந்து நாங்கள் திறக்க சொன்னோன்னு இப்போ வந்து மாற்றி சொல்கிறாரு. நாங்கள் திறக்க சொல்லவே இல்லை. அவர் ஃபுல்லாக திறந்துருந்ததுனால தான் டிரைவர் போனார்.
அப்ப என்ன அர்த்தம்? கேட்டை மூட இந்த கேட் கீப்பர் முயற்சி செய்யவே இல்லை. டிரைவர் சங்கர் சொல்றார், மூடின கேட்டை நான் திறக்கலாம் சொல்லல, கேட்டு மூடவே இல்லைங்க.
கேட்டு ஓப்பனில் தான் சார் இருக்குது. சார் ட்ரெயின் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் கிராஸ் பண்ணுறேன். அவர் அங்கே இல்லை, கேட் கீப்பர் அங்கே இல்லை.
உங்களுக்கு அந்த ட்ரெயின் சத்தம் கேட்கலையா? எச்சரிக்கை சத்தம் வரலையா?
வரல வரல சார்.
மருத்துவமனையில அடிபட்ட நிலையிலும் அவர் வந்து சொல்றார். அது மாதிரி மாணவர் விசுவாசம் அவர் சொல்றார், கேட்டு வந்து திறந்துதான் இருந்துச்சு. அப்ப கேட்டு என்பது திறந்துதான் இருந்தது என்றுதான் என்ன செய்யறாங்க மக்களுடைய, அது அந்த சம்பவத்தில் நேரடியாக இருந்த அந்த டிரைவர் சொல்றாரு, அடிபட்ட அந்த மாணவர் சொல்றார். அப்ப இது மாதிரி உள்ள அந்த கேட் கீப்பர் பொறுப்பற்ற செயலினால் இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கிறது. அப்ப அரசாங்கம் என்ன செய்யணும்? இந்த போன்று இன்ன ஒரு நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கு துரிதமாக இந்த மாதிரி கேட் கீப்பர் தண்ணி அடிச்சு தூங்குறான்னு தெரியலையே, 3 குழந்தைகள் உயிர்கள் இன்றைக்கு போயிருக்கிறது சாதாரண விஷயமா? இப்ப இந்த மாதிரி பொறுப்பு இல்லாத இந்த கேட் கீப்பர் இப்ப வந்து கைது பண்ணியாச்சு, உயிர் வந்து போச்சு இல்லை.
இவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
முழுக்க முழுக்க இந்த ஆக்சிடென்ட் நடந்தது ரயில்வே நிர்வாகம் தான் இப்போ முழு பொறுப்பு. கேட் கீப்பர் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு அந்த நேரம். அதனால வந்து இவ்வளவு நடந்த இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. கேட் கீப்பர் தூங்கினதால நடந்தது விபத்து தான் இது. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்கள உயிர் போயிடுச்சு. முடியல, பொத்தி பொத்தி வளர்த்தேன் என் பிள்ளைங்கள வெளியில கொஞ்சம் நடக்க கூட விட மாட்டேன். அவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சிருந்தேன் நான்.
அரசு இதுல வந்து கவனம் செலுத்தி உள்ளூர் வாசிகளை இன்னொரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதுல வந்து மொழி பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரி இடங்கள்ல, முக்கியமான இடங்கள்ல உள்ளூர்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு நீங்க வேலை வாய்ப்பு கொடுங்க. ஏன் எங்கேயோ உள்ளவனை கொண்டாந்து, தமிழ் தெரியாதவனை கொண்டாந்து, இந்திக்காரனை கொண்டாந்து வேலையில வந்து போடுறீங்க? மொழி பிரச்சனை இருக்கிறது என்று அந்த மக்கள், பிள்ளைகளை இழந்த அந்த பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் இருந்து தமிழ் பேசுகிறோம், தமிழ் பேசுனா பிரச்சனை கிடையாது. ஹிந்தி பேசுனா எப்படி தெரியும்? அவனுக்கு தெரியல எதையுமே. அவன் காதில் வாங்காத கேட்டு சாத்தா விட்டுட்டான். அவனை கவனம் குறைவுனால இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. இல்லைன்னா ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
3 உயிர் என்பது சாதாரண இல்லைங்க. நீங்க அவங்களுடைய குடும்பத்தாரை கவனித்தால் நீங்கள் தெரியும். அந்த பிள்ளைகளை இழந்து அவங்க வந்து வாடிக்கொண்டிருக்கிறார்களே, அந்த குடும்பத்தார் நிலையை நீங்கள் யோசித்து பாருங்கள். அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சோகம் இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அடுத்த நிகழ்வு இது போன்று நடக்காத அளவுக்கு அரசாங்கம் உடனடியாக களத்தில் இறங்கி இது போன்று அலட்சியமாக செயல்படக்கூடிய கேட் கீப்பர் இருந்தாங்கன்னா உடனடியாக அமைத்து அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.